Crypto Currency Token என்றால் என்ன, அதன் பிரிவுகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக கிரிப்டோ டோக்கன்கள் சில ப்ராஜெக்டுகளுக்காக உருவாக்கப்படுகிறது. மேலும் அந்த ப்ராஜெக்டுக்கு பேமெண்ட்டுக்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக இது ஐசிஓ, அதாவது பங்குச்சந்தை போல் பணம் ஈட்டுவதற்கு கிரிப்டோவில் பயன்படுத்தப்படும் மெக்கானிசம். இதன் மூலம் அறிமுகப்படுத்தி முதலீடு உருவாக்கப்படுகிறது. இது பிளாக் செயின் டெக்னாலஜியில் இருப்பதால் பாதுகாப்பாக உள்ளது.
இந்த டோக்கன்ல வந்து செர்டன் கேட்டகரிஸுமே இருக்கு. Types of Token அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா பிளாட்ஃபார்ம் Token, ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி Token, மூணாவது வந்து டிரான்சாக்ஷனல் Token, நாலாவது வந்து யூட்டிலிட்டி Token, அஞ்சாவது வந்து கவர்னன்ஸ் Token.
ஆறாவது NFT, நான் ஃபஞ்சபிள் Token. முதலாவது பிளாட்ஃபார்ம் Token டீசென்ட்ரலைஸ் அப்ளிகேஷன் பயன்பாட்டுக்காக பிளாக் செயின் மூலம் உருவாக்கப்பட்டது. உதாரணத்துக்கு யூனிஸ்வாப் எத்தீரியம் பேஸ்டு டோக்கனை மற்ற எத்தீரியம் பேஸ்ட் டோக்கனுக்கு ஸ்வாப் செய்வதற்கு பயன்படுகிறது. மேலும் இந்த டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் தனக்கான டோக்கனை ஸ்வாப்பிங் செய்வதற்கு ஃபீஸாக பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது செக்யூரிட்டி Token. இது அதிக கட்டுப்பாடும் பாதுகாப்பும் உடைய நவீன வகை Token ஆகும். செக்யூரிட்டி Token ஒரு கம்பெனியுடைய ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட், ஃபைன் ஆர்ட்ஸ் அல்லது அதனுடைய பாதுகாப்பை பிரதிபலிப்பதாக உள்ளது. இது அதனுடைய உரிமையாளரின் விதிமுறைகளை தெளிவாக எடுத்து கூறுகிறது. மேலும் இதன் பாதுகாப்பு பிளாக் செயின் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளதால் இதில் ஃப்ராடு எதுவும் நடக்க வாய்ப்பில்லாமல் பாதுகாப்பாகவும் கட்டுப்பாடுடனும் இருக்க அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக இந்த டோக்கனுக்கு அதற்குண்டான மதிப்புக்கு இணையாக ப்ராப்பர்ட்டி, அதாவது சொத்து, பணம் ஏதாவது இருக்க வேண்டும். இந்த Token ஐசிஓ மூலம் பாதுகாப்பாக ஃபண்ட் ரைசிங் பர்பஸுக்காக பொதுவாக வெளியிடப்படும். செக்யூரிட்டி டோக்கனில் மூன்று வகைகள் உள்ளது. அவை equity token, debit token, real asset token எனப்படும். செக்யூரிட்டி டோக்கனில் முதலாவது ஈக்விட்டி Token ஆகும். இது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கும் ஷேருக்கு இணையானது. ஒரு கம்பெனி வெளியிடும் ஷேரை பொறுத்தும் அதிகமான ஷேர் ஹோல்டர்ஸை பொறுத்தும் கம்பெனியின் ஓனர்ஷிப் முடிவு செய்யப்படுகிறது. ஷேர்ஸை போல இந்த Token வைத்திருப்பவர்களுக்கு லாபம் வரும்பொழுது எவ்வளவு வழங்கப்படும் என்றது உரிய ஆவணங்கள் மூலம் பிளாக் செயினில் பதிவு செய்யப்படுகிறது. செக்யூரிட்டி டோக்கனில் இரண்டாவது பிரிவு டெபிட் Token ஆகும். பொதுவாக டெபிட் Token ரியல் எஸ்டேட் மற்றும் அடமானம் வைப்பதை பிரதிபலிக்கிறது. இதில் ரிஸ்க் இன் ரீபேமெண்ட் ஆஃப் டிவிடெண்டை பொறுத்து அந்த டோக்கனின் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. செக்யூரிட்டி டோக்கனில் மூன்றாவது பிரிவு ரியல் அசட் Token ஆகும். இது சொத்துக்கள் மற்றும் கனிமங்களை, அதாவது கமாடிட்டிகளை பிரதிபலிப்பதாக உள்ளது. சொத்துக்கள் மற்றும் கமாடிட்டியை கையாள்வதில் உள்ள நம்பிக்கைத்தன்மை மற்றும் மூன்றாவது மனிதனின் தலையீடுகளை கையாள்வதற்கு பிளாக் செயின் டெக்னாலஜி பயன்படுத்தப்படுகிறது. அதனால் இது பாதுகாப்பாகவும் நம்பிக்கை தன்மையுடனும் உள்ளது. மூணாவது டிரான்சாக்ஷன் Token. இது மிக விரைவாகவும் குறைந்த செலவில் பணம் பரிமாற்றம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு XDA coin tea, coffee மற்றும் துணிகள் வாங்க மற்றும் இதர செலவுகளுக்கு நாம் பயன்படுத்தலாம். இதற்கான டிரான்சாக்ஷன் ஃபீ 0.00021 per transaction, அதாவது 47,000 டிரான்சாக்ஷனுக்கு ஒரு USD பே செய்தால் போதும். இதனுடைய மலிவு விலையை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நான்காவது யூட்டிலிட்டி Token.
So இந்த டோக்கன்ல வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடியதும் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா யூட்டிலிட்டி Token அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூட்டிலிட்டி Token இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா பார்க்க போனீங்கன்னா ஷிபா இனு காயின், டோஜ் காயின் இருக்கு இல்லையா, அதை கூட சொல்லலாம். ஷிபா இனு காயினை வச்சுக்கிட்டு மெட்டாவர்ஸ்ல வந்து லேண்ட் வாங்கலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுமே, டோஜ் காயினை பாத்தீங்கன்னா டெஸ்லா அப்படின்ற அந்த கார் கம்பெனி மூலியமா நீங்க காரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஸ்பேர் பார்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற கமர்ஷியல் பர்பஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டோக்கனை வந்து கொண்டு போயிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான டோக்கனுக்கு வந்து நிறைய யூஸ் கேஸ் கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் தான் யூட்டிலிட்டி Token அப்படின்னு சொல்லுவாங்க. கவர்னன்ஸ் டோக்கனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து யூனிஸ்வாப் இருக்கு இல்லையா, அதோட பர்டிகுலர் Token வந்து கவர்னன்ஸ் Token அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எக்கோ சிஸ்டம் வந்து இருக்குன்னா அதுல வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஓட்டிங் சிஸ்டம் மூலியமா அதோட ஃபவுண்டர்ஸ்டையோ டெவலப்பர்ஸ்டையோ சொல்ல ஆசைப்படுவாங்க இல்லையா. ஸோ அப்படி சொல்ல ஆசைப்படுற விஷயத்த வந்து ஓட்டிங் சிஸ்டம் மூலியமா சொல்லலாம் அப்படின்ற கான்செப்டுமே எல்லா எக்கோ சிஸ்டம்லயுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்க ஓட்டிங் சிஸ்டம்ல வந்து ஜாயின் பண்ணி ஓட் பண்ணணும் அப்படின்னா இந்த கவர்னன்ஸ் டோக்கனை வந்து ஹோல்ட் பண்ணிருக்கணும் அப்படின்ற விதிமுறையை வந்து வைப்பாங்க.
NFTனா என்னப்பா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு NFT அதாவது நான் ஃபஞ்சபிள் Token. சோ இந்த நான் ஃபஞ்சபிள்னா என்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். நான் ஃபஞ்சபிள்னா நான் ரீப்ளேசபிள் இல்லாட்டி நான் எக்ஸ்சேஞ்சபிள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்பவே யூனிக்கான ஒன் அண்ட் ஒன்லி பொருளை தான் இந்த மாதிரி வந்து சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்ககிட்ட 2000 ரூபாய் நோட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2000 ரூபாய் நோட்டை நான் கடன் வாங்கியிருக்கேன். திரும்ப உங்களுக்கு கொடுக்கும்போது 2000 ரூபாய் ஒரே நோட்டா தரணும்னு அவசியம் கிடையாது. நான் 4 500 ரூபாயா தந்தாலுமே ஈக்குவல் தான். 2000 ரூபாய் ஈக்குவல் டு 2000 ரூபாய் முடிஞ்சு போச்சு இல்லையா, which is same. இது ஃபஞ்சபிள். பட் இதுவே நான் ஃபஞ்சபிள்னா உங்க அப்பா உங்களுக்கு நீங்க 10th pass பண்ணும்போதோ +2 பாஸ் பண்ணும்போதோ ஏதோ ஒரு புக்கோ ஒரு பெண்ணோ தந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பென் மாதிரி 1000 பென் இருக்கலாம். பட் எதுவுமே அந்த பென் ஆகாது இல்லையா. அது ரொம்பவே unique and it is irreplaceable, அதாவது நான் ஃபஞ்சபிள். எந்த ஒரு பொருளை கண்டிப்பா ரீப்ளேஸே பண்ண முடியாது, அது ரொம்பவே யூனிக்கோ, அதுதாங்க நான் ஃபஞ்சபிள். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் விஷயம்.